இது அவ்வளோ கோவாஞ்சியுமே 50 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க. கோவாஞ்சி மீன் இது அவ்வளோமே 50 ரூபான்னு தான் நம்ம மீனம்மா கொடுத்துருக்காங்க.
50 ரூபா கொண்டா, இறால் எல்லாம் 50 ரூபா கொண்டா. எடு, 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 எல்லாம் இறால் 50 ரூபா.
இது அவ்வளோ இறாலுமே 50 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க நம்ம மீனம்மா.
தர்றதுக்கு. சரி. 100 ரூபா. 100 ரூபா. 50 ரூபா தருவா? ரெண்டு கூறு 50 ரூபா தருவா? 400 ரூபா மீன் போல. அவளுக்கு குறைச்சு 300 ரூபான்னு கொடுத்துருக்கேன்.
பாருங்க, பெரிய நவர மீன் ரெண்டு அணவுமே 300 ரூபான்னு தான் நம்ம மீனம்மா கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோ மீனுமே 50 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க நம்ம மீனம்மா. இது அவ்வளோமே 50.
இறால் எல்லாம் 50 ரூபா. ரெண்டு ஒரு மீன் கொடுத்தேன் கேளுங்க, 100 ரூபான்னு.
மூணு மீனுமே 100 ரூபான்னு. அது அவ்வளோ மீனுமே 100 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க. சரியா? பால் சுறா மீன் இது அவ்வளோமே 100 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டு தான் கொடுத்துருக்காங்க.
வா, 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 வா. 600 ரூபா. மீனை பார்த்துக்கோங்க எப்படி.
அயில மீன் பாருங்க.
200 ரூபா போடு மோள.
200 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.
மூணு தான் 200 ரூபா. உங்களுக்கு எல்லாம் 200. யாராவது தருவாளா என்ன? தர மாட்டா.
ஆறு மீன் கொடுத்துருக்காங்க. சரியா?
சைஸ் இல்லை, சூப்பராக இருக்கும். வெள்ளை.
ஆறு மீனுமே 200 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.
என் மக்கள் என்ன மயக்கிட்டா ரெண்டு பேரும். ஆமா. ரெண்டு 200 ரூபா.
ரெண்டு மீன் பாருங்க.
1500 ரூபா மீன் 200 ரூபா.
ரெண்டு பிளஸ்ஸாவுமே 200 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க நம்ம மீனம்மா. இந்த ஏங்க.
500 ரூபா மீன்.
இந்த ஒரு மீனுமே 250 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பிள்ளைஸ்ரா மீன் இந்த ஒரு மீனுமே 250 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க. நெடுவா மீன்.
அவர் 400 ரூபான்னு கேட்டார், 300 ரூபா போட்டாங்க. தெரிஞ்சா.
300 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ஒரு மீனுமே 300 ரூபான்னு தான் நம்ம மீனம்மா கொடுத்துருக்காங்க.
பாருங்க, இதெல்லாம் தரேன்.
100 ரூபாக்கு கோவஞ்சி மீன் கேட்டிருக்காங்க. இது அவ்வளோ கோவஞ்சி மீன் 100 ரூபான்னு தான் கொடுக்காங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? எக்ஸ்ட்ரா பாருங்க, ரெண்டு மீன் வச்சு கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோமே 100 ரூபா தான். நெத்திலி மீன் 100 ரூபா கேட்டிருக்காங்க. நம்ம மீனம்மா பாருங்க, இது அவ்வளோமே 100 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இது அவ்வளோ நெத்திலியுமே 100 ரூபா தான். எக்ஸ்ட்ராவும் பாருங்க, எக்ஸ்ட்ராவும் நம்ம மீனம்மா போட்டு தான் கொடுக்காங்க. இது அவ்வளோமே 100 ரூபா தான். பாறை மீன் பாருங்க.
இல்லை, ரெண்டு 500 ரூபா, மூணு மீன் கொடு.
மூணு பாறை மீன் கொடுத்துருக்காங்க. மூணு பாறை மீன்.
நாளை வராண்டா, உங்களை தான் தந்து. நாலு மீன், அவங்களுக்கு மூணு மீன் 900 ரூபான்னு கொடுத்தேன்.
மூணு நெய் மீன்.
இல்லை, நாலு மீன் 500 ரூபா.
500 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நெய் மீன், ஒரு கடல் கருப்பு. மொத்தத்தில் நாலு மீன் கொடுத்துருக்காங்க. நாலு மீனுமே 500 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.
200 ரூபா ரெண்டு.
நாலு மீனுமே 100 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க. வெலை மீன் இது அவ்வளோமே 100 ரூபான்னு தான் நம்ம மீனம்மா கொடுத்துருக்காங்க. ரெண்டு மீன் எக்ஸ்ட்ரா வச்சு தான் கொடுத்துருக்காங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
400 ரூபா கடற்கரையில் காட்டி கொடுக்க இல்லை, அவளுக்கு 200 ரூபாட்டு கொடுக்க. 200 ரூபா போடுமாடா.
200 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. சரியா?
வேற என்ன
மீன் ஒரு மீனுமே 200 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.
200 ரூபா போடுமாடா. இல்லை.
கிளாத்தி மீன் பாருங்க, இது அவ்வளோமே 200 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க. பெரிய மீன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
500 ரூபா மீன் 200 ரூபாட்டு கொடுக்க மக்களுக்கு.
மூணு மீனுமே பெரிய மீன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இது அவ்வளோமே 200 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.